ஓடி விளையாடு பாப்பா என்றார் பாரதி. இக்காலத்தில் மொபைல் போன், டேபுகளில், வீடியோ கேம்களில் மூழ்கியுள்ள நகரத்து குழந்தைகளுக்கு ஓடி விளையாட நேரமில்லை. ஆனால் கிராமத்து குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பு எப்போதும் உண்டு. அந்த வகையில் அவர்களின் விளையாட்டு ஆர்வத்தோடு பாரம்பரிய கலைகளையும் கற்றுத்தருகிறது திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள பள்ளப்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி. 4வது முதல் 8ஆம் வகுப்பு வரை இங்கு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு கடந்த 5 ஆண்டுகளாக SILAMBATTAM கற்றுத்தரப்படுகிறது. சிலம்பாட்டத்தின் பல்வேறு பிரிவுகளான கத்தி, மகுடு, சுருள் கத்தி, தேங்காய் உடைத்தல், வளையம் தாண்டுதல், தீப்பந்தம், கண் இமையில் ரூபாய் நோட்டு எடுத்தல் போன்று பல்வேறு வித்தைகளையும் அவர்கள் கற்று வருகின்றனர். பள்ளி கல்வித்துறையின் அனுமதியோடு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையன்று இக்கலைகளை கற்றுக் கொடுத்து வருகிறார் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற சிலம்பக்கலை பயிற்சியாளர் சக்திவேல். தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வதால் மன உறுதி அதிகரிப்பதாகவும் அவர் கூறுகிறார். இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் விளையாட்டு ஒதுக்கீட்டின் அடிப்படையில் உயர்கல்விக்கான வாய்ப்பையும் பெற்றுள்ளனர். பள்ளி படிப்போடு பாரம்பரிய கலைகளையும் இளம் தலைமுறையினருக்கு கற்றுத்தர மேற்கொண்டுள்ள இந்த முயற்சி வரவேற்கத்தக்கதுதானே.